தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பெரும்பாலும் வீடுகளில் வந்து பெற்றோர்கள் வாசிக்கிறாங்களா, புத்தகம் படிக்கிறாங்களா, வீட்டில் ஒரு நல்ல நூலகம் வச்சுருக்காங்களா, தாத்தா பாட்டி படிக்கிறாங்களா, வீட்டில் வந்து பேர பிள்ளைங்களுக்கு ஏதாவது கதை சொல்லி கொடுக்குறாங்களா, அதிலிருந்து அந்த குழந்தைகள் ஏதாவது கற்றுக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா நம்ம வந்து குறிப்பாக நம்ம எப்படி பார்க்குறோம்னா, குழந்தைகள் வாசிக்கலை, அவங்க வந்து பெரும்பாலும் வந்து அலைபேசிகளோடய இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. முதல்ல வந்து ஆசிரியர்களும் பெற்றோர்களும் வாசிக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் எல்லாரும் சேர்ந்து அந்த குழந்தைகள்கிட்ட ஒரு நல்ல சிந்தனையை கொடுக்கறது, இயற்கை சார்ந்த அறிவு கொடுக்கறது, அறிவியல் பற்றி எல்லாத்தையும் கற்றுக் கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த அடிப்படையில் ஓங்கில் கூட்டம் அப்படிங்கிற அமைப்பு வந்து தொடர்ச்சியாக சிறார் இலக்கியங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு வளர்த்துட்டு போகிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறேன். ஏன்னா இடையிலேயே நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். அந்த ஓங்கில் கூட்டம் அந்த அமைப்பு வந்து புக் ஃபார் சில்ட்ரன், அதாவது பாரதி புத்தகத்தோட இருக்கக்கூடிய ஒரு அங்கம், இணைந்து நிறைய ஒரு குட்டி குட்டி புத்தகமாக போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி வந்த ஒரு புத்தகம் தான் வாசிக்காத புத்தகத்தின் வாசனை அப்படின்னு ஒரு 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 சிறார் குறு நாவல்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து கொமாகோஇளங்கோ அவர் வந்து நிறைய நமக்கு வந்து இந்த சிறார் இலக்கியத்துக்கு நிறைய நூல்களை வந்து வழங்கியிருக்கிறார். வெறும் வந்து அவர் எழுதுனது மட்டுமல்ல, மொழிபெயர்ப்பாகவும் நிறைய நூல்களை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த நூல் வந்து மார்ச் 2022 முதல் பதிப்பாக வந்திருக்கு. 16 பக்கம் அடங்கிய குறு நாவல் தான். விலை வந்து 25 ரூபா. நீங்கள் 25 ரூபா கொடுத்து இந்த புத்தகத்தை வாசிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நீங்கள் நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து அதிகமாக தூங்காமல் கடையே அந்த அந்த நேரங்களில் அப்பா ஏதாவது கதை சொல்லுங்கள் நான் தூங்குறேன் அப்படின்னு கேட்குற சில பழக்கம் இருக்கும் நிறைய குழந்தைகளுக்கு. நிச்சயமாக நாம் வந்து அந்த அப்படி சொல்லும்போது இந்த மாதிரியான கதைகள் எடுத்து அவங்கக்கிட்ட சொல்கிறது, அவங்களுக்கு இந்த புத்தகத்தை வாங்கி கொடுத்து வாசிக்க வைக்கிறது, தமிழில் வாசித்து வச்சு அந்த கதையை கேட்க வைக்கிறதெல்லாம் ஒரு அற்புதமான அனுபவம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி எழுதப்பட்ட இந்த குறு நாவல் தான் இந்த வாசிக்காத புத்தகத்தின் வாசனை அப்படிங்கிற அந்த குறு நாவல். இந்த நூலுக்கு வந்து நன்றி வந்து கமலாலயன், எழுத்தாளர் கமலாலயன், பஞ்சுமிட்டாய் பிரபு, ஓங்கில் கூட்ட அமைப்புக்கு மிக முக்கியமான நபர், ஓவியர் செந்தில் அவருடைய நல்ல அழகான ஒரு வரைபடங்கள் இதுக்குள்ளே இருக்குது. புத்தகங்களுக்கு உயிர் உண்டு அவை பேசும் அப்படிங்கிற தலைப்பில் கமலாலயன் தோழர் வந்து ஒரு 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 சின்ன அணிந்துரை கொடுத்துருக்குறாங்க. இந்த புத்தகத்துடைய மையம் வந்து எதை பேசுது அப்படின்னு நமக்கு தெரியும். கொமாகோஇளங்கோ அவர்கள் வந்து ஒரு 15 நூல்களுக்கு மேலே சிறார் படைப்புகளை எழுதியிருக்கிறாங்க. ஏன்னா அது மட்டும் இல்லாமல் மொழிபெயர்ப்பையும் சேர்த்தோன்னா ஒரு 50-60 நூல்களுக்கு மேலே சிறார் இலக்கியத்துக்கே அவர் அவ்வளோ படைப்புகளை கொடுத்துருக்கிறார். ஏன்னா ரொம்ப முக்கியமாக இப்படியான சிறார் படைப்பாளிகள் தெரிஞ்சு கொள்வது, அவங்க புத்தகங்களை வாங்கி படிக்கிறது, பெற்றோர் படிக்கிறது, அவங்க மூலமாக குழந்தைகளுக்கு கடத்துவதுங்கிறது ரொம்ப முக்கியம். அவர் வந்து அது அறிவியல் கதைகள், அப்புறம் வந்து நாவல்கள், மொழிபெயர்ப்பு கதைகள், பாடல்கள் அப்படிங்கிறது சிறுவர் இலக்கியத்துக்கு தொடர்ந்து செயல்பட்டுட்டே இருக்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா சிறந்த குழந்தை எழுத்துக்கான பல விருதுகளை வாங்கியிருக்கிறாரு. இவரது நூல்கள் வந்து ஆங்கிலம், தெலுங்கு, இந்தி மொழிகள் வந்து மொழியாக்கம் பெற்றிருக்கிறது. சில முக்கியமான அவருடைய நூல்கள் மட்டும் சொல்கிறேன். ஏன்னா இப்போ அண்மையில் நிறைய இலக்கிய திருவிழா ஒவ்வொரு மாவட்டங்களில், புத்தக திருவிழாலாம் தொடர்ச்சியாக நடக்குது. நீங்கள் குழந்தைகளை அங்கே கூட்டிகிட்டு போய் இப்படியான புத்தகங்களை வந்து வாங்கி கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். அவருடைய ஜிமாவின் கைபேசி அப்படிங்கிறது ஒரு அறிவியல் புனைகதை, மிக முக்கியமான ஒரு புனைகதை அது. இது வந்து திருப்பூர் இலக்கிய விருது, தாமுய கச விருதுலாம் வந்து பெற்றிருக்கு. அப்புறம் எட்டுக்கால் குதிரைங்கிற ஒரு சிறார் ஒரு நாவல் எழுதியிருக்கிறாரு. அலைகளின் அம்மா யாரு அப்படிங்கிற ஒரு நூல், மலைபூதம் வாய்பிளந்த மர்மம் அப்படிங்கிற ஒரு நூல், பச்சை வைரம், சூரியனை ஒளித்து வைத்த சிறுமி, நட்சத்திர கண்கள், சஞ்சீவி மாமா, மந்திர கைக்குட்டை, அப்புறம் வந்து பஷீராவின் புறாக்கள், பிரியமுடன் பிகாஷோ, ஓநாய் கண்டறிந்த உண்மை, குட்டி டாக்டர் வினோத், ஆயிரங்கால் பூச்சி, தேனென இனிக்கும் தீஞ்சுவை கதைகள் அப்படின்னு ஒரு 15 நூல்களை வந்து எழுதியிருக்கிறாரு. இது போக நிறைய மொழிபெயர்ப்பும் அதிகம். மிக முக்கியமான ஒரு வாசிக்க வேண்டிய ஒரு படைப்பாளி. இந்த வாசிக்காத புத்தகத்தின் வாசனை என்ன பேசுது அப்படின்னா, ஒரு அக்கான் அப்படிங்கிற ஒரு சிறுவனுடைய ஒரு மனநிலையை வந்து பேசுகிறது தான் இந்த கதை வந்து. என்ன அப்படின்னா, நீங்கள் மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளில் ரொம்ப முக்கியமாக வந்து நீங்கள் குறிப்பிட்ட சில பகுதிகள் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவுடைய பரந்த அந்த வெப்பமண்டல மழைக்காடுகள் அதிகமுள்ள பகுதி அப்படின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் அந்த பகுதியில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை தான் இந்த கதையாக அவர் கொண்டு வராரு. அதில் வந்து செனிக்கல் அப்படிங்கிற ஒரு மலை கிராமம். அந்த மலை கிராமத்தில் சம் யோரகியே அப்படிங்கிற ஒரு குட்டி கிராமம். அந்த கிராமம் வந்து நல்லா பசுமையாக இருக்கிற ஒரு கிராமம். ஒரு காலத்தில் நல்ல விவசாயம் விளைவித்த ஒரு ஊர் அது. நிறைய விவசாயிகள் இருந்தது. அப்புறம் கால போக்கு போக்கில் என்ன விவசாயம் மறக்கப்பட்டு சில குறிப்பிட்ட குழுக்களால் செம்மரம் வெட்டக்கூடிய அந்த சூழலை வந்து அந்த கிராமத்து மக்கள் வந்து செய்கிறாங்க. அப்போ அதில் வந்து அதில் இருக்கிறது ஒரு 24 கிராமம் தான். அந்த 24 கிராமங்களுக்கு அவங்க அந்த ஒரு குறிப்பிட்ட குழு இன்றைக்கும் நடக்குது பாருங்கள். அவங்க விவசாய பூர்வக்குடிய அந்த மக்களுடைய தொழிலை விட்டுட்டு ஒரு குறிப்பிட்ட குழு போய் என்ன சொல்கிறாங்க, விவசாயத்தால் உங்களுக்கு என்ன வருமானம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி செம்மரம் கடத்த சொல்லி அவங்கள ஏமாற்றி அவங்க வாழ்க்கையை திரித்து அப்படி ஒரு கூட்டம் வந்து உழைப்பை சுரண்டி வாழக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது. அப்படியான ஒரு ஊரில் நடக்கக்கூடிய இந்த கதையை தான் அவர் பேசியிருக்கிறாரு. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பம்பா பழையடை அவர் வந்து அக்கான் என்ற சிறுவனுடைய அப்பா. அவர் என்ன அப்படின்னா அந்த ஊர் கிராமம் மக்கள் எல்லாருமே செம்மரம் கடத்தி விற்கிறதா அவங்களுடைய தொழில். இதை வந்து அப்பா செய்கிறாரு. அப்பா வந்து அவருக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக பார்க்குறாப்புல, நல்ல வேர்வை சொட்ட சொட்ட இவ்வளோ கடினமாக இந்த வேலையை செய்கிறாரே, மரத்தை வெட்டுறாரே, ரம்பத்தை வச்சு அறுக்கிறாரே எப்படின்னா வியப்பாக பார்த்துட்டு இருக்கான் அக்கான் அப்பாவை. அக்கானுடைய வேலை என்ன அப்படின்னா, அந்த மரத்தை அறுத்த பின்னாடி அப்பா என்ன சொல்கிறாரு, ஒரு பையில் வந்து ஒரு அந்த மரத்துகள் எல்லாம் சேகரித்து அதை சேர்த்து வைக்கிறது அக்கானுடைய வேலை. இதை வந்து செய்ய சொல்கிறார். இப்போ என்னென்னா அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, வியப்பாக இருக்குது. அந்த மரத்தை செம்மரங்களை வெட்டுகிற போது அப்பாவை பார்க்குறது வியப்படைகிறது. அப்போ அதில் பார்த்தீங்கன்னா அந்த ரம்பத்தை வச்சு அறுக்கிற அந்த கிருங்கிற சத்தத்தில் நிலம் அதிர்றதை பார்க்குறான். நிறைய அந்த மரங்களில் இருக்கக்கூடிய அந்த பறவைகள் வந்து பறந்து சிதறி ஓடுது தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழந்து. இதெல்லாம் அவனுக்கு ஒரு பெரிய ஒரு வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் வந்து அக்கானுக்கு இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா இந்த தொழில் வந்து உண்மையாகவே நல்ல தொழில் தானா அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து அக்கானுக்கு இருக்கிறதா காமிக்கிறேன். ஏன்னா அது வந்து சட்டத்துக்கு புறமான ஒரு தொழில். இதை வந்து இந்த சிறுவன் அக்கான் மூலமாக உணர வைக்கக்கூடிய ஒரு கதையாகவும் இதை நம்ம வந்து பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கும் அது நடக்குது. நீங்கள் பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திர பகுதிகளில் நீங்கள் வந்து ஒரு பழங்குடி மக்களை வந்து கூட்டிகிட்டு போய் தான் வந்து செம்மரம் அறுக்க வச்சு அவங்கள வந்து அந்த காவல்துறை அதிகாரி வந்து பிடிக்கிறதாக காட்டக்கூடியது அந்த காட்சியை பார்க்குறோம். ஆனால் இதுக்கு காரணமான பெரும் முதலாளிகளோ இதெல்லாம் நம்ம வந்து தெரியலை. இது மறைமுகமாக இந்த கதைக்குள்ளே நான் தொடர்ச்சியாக அந்த இது வாசிக்கிறதுனால அந்த அந்த விஷயத்தை நம்ம பின்புலமாக பார்க்குறோம். அப்போ அப்படியே தான் இன்னமும் நடந்துகிட்ருக்கு. அரசியல்வாதிகளுடைய உதவியுடைய காவல்துறை உதவியோட இன்னமும் செம்மரம் கடத்தக்கூடாது. அந்த விளிம்பு நிலை மக்கள் தான் திரும்ப திரும்ப அவங்க பாரம்பரியமான தொழிலை புறக்கணித்து பண்ணுறது. இது வந்து என்ன அப்படின்னா இந்த கதையோட தொடக்கமாக இதை வந்து எடுத்து அவர் கொண்டு போகிறாரு. ஒரு கட்டத்தில் என்னென்னா, அக்கான் அந்த மரத்தை வெட்டி சாய்க்கிற பொழுது இந்த மரத்துகள்களை சேகரிக்கும் போது அதை அழகாக எழுதுறாரு. ஈரம் சுரந்த அந்த அடி மரத்தை தொட்டு பார்த்தான், பச்சை வாசனை வீசியது அப்படின்னு அதை எழுதுறாரு. ரொம்ப நமக்கே ஒரு மாதிரி என்னென்னா அவனுடைய கண்களில் வந்து ஒரு பயம் தெரிந்ததுங்கிறார். அந்த மரம் விழுந்த பின்னாடி அந்த சாய்ச்ச பின்னாடி இருக்கக்கூடிய அந்த மரத்துடைய அடியில் பச்சை வாசனை வீசியதுங்கிறது அவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் வந்து இவங்களுக்கு பொழுதுபோக்கு ஏதாவது வேணும்னா அந்த பம்பா பல்லேடை என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த மரத்தை வெட்டுகிற போது ஒரு வானொலி, அதாவது கையடக்க ஒரு வானொலி பெட்டியை வந்து எப்பயும் வச்சிருக்கிறார். ஏன்னா அப்போ வந்து தொலைக்காட்சியெல்லாம் ஒளிபரப்பு வந்து சேராத கிராமங்களில் அதிகமாக பயன்பட்டது இந்த வானொலி பெட்டி தான். வழக்கம் போல் என்னென்னா வானொலியில் என்ன ஒலிக்கும் அப்படின்னா அந்த ஊர் தலைவரோட அந்த புகழ் பாடுற ஒரு செய்தியும், அடுத்து வந்து அந்த அதிகாரிகள், அந்த ரோந்து வரக்கூடிய காவல், அந்த கடத்தலை தடுக்கிற அதிகாரிகள் வந்து எங்கெல்லாம் அவங்க போயிட்டு இருக்காங்க, பயணப்பட்டுருக்கிற செய்தியை தெரிஞ்சு மக்கள் அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப கவனமாக அந்த செம்மர அறுக்கிற தொழிலை வந்து செய்கிறாங்க. இதுதான் வந்து அந்த வானொலி செய்தி. அப்புறம் ஒரு அக்கான் வந்து அந்த வானொலி பெட்டியை எடுத்து காது ஓரமாக வச்சு அதை கேட்குறான், அந்த வானொலி பெட்டியை. அப்போ அந்த வானொலியில் ஒரு நிகழ்ச்சி ஒளிபரப்பாகுது. என்ன அப்படின்னா அது ஒரு நேர்காணல் நிகழ்ச்சி. அப்போ அந்த நேர்காணல் நிகழ்ச்சி கேட்குறப்ப இவனுக்கு புதுசாகவும் ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருக்குது. அந்த நிகழ்ச்சி அவங்க பேசுகிறது அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்போ என்னென்னா அந்த ரொம்ப சந்தோஷப்படுறான் அந்த ரேடியோவிலேருந்து வரக்கூடிய அந்த நேர்காணல் செய்தியை கேட்ட உடனே. அதில் ஒரு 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 குரல் வருது, ரொம்ப அழகான ஒரு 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 பெண் தொகுப்பாளியினுடைய குரல். அதை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். புத்தகங்களுக்கு உயிர் உண்டு, அவை பேசும். புத்தகம் ஒரு பொருள் மட்டுமே அல்ல என்ற மாக்சிம் கார்கியின் வரிகளை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இந்த உலகில் ஓசையின்றி நடக்கும் மிகச்சிறந்த கொண்டாட்டம் புத்தக வாசிப்பு. ஆமாம் நண்பர்களே, அண்மையில் உலகம் முழுவதிலும் உள்ள வாசகர்கள் இணையத்தில் கூடி நாள் முழுவதும் ஒரு புத்தகத்தை பற்றி விவாதித்தார்கள். என்ன புத்தகம் அது, யார் எழுதியது என்று தெரிந்து கொள்வதற்கு முன்னால் வாசிப்பை நேசிக்கும் பலரின் அனுபவங்களை கேளுங்கள் அப்படின்னு வானொலியில் ஒரு பெண் தொகுப்பாளினுடைய ஒரு இனிமையான குரல் கேட்குது. இது வந்து அக்கானுடைய கவனத்தை ஈர்க்குது. அவனை ஒரு வியப்பாக பார்க்க வைக்குது. உடனே என்ன பண்ணுறான், மனசு அந்த வானொலி பெட்டியோடு போயிடுது. அங்கேருந்து ஒரு குரல் வருது, ஒரு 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 வாசகருடைய குரல், ஒரு புத்தகத்தை பற்றி பேசுகிறாரு. இது வந்து வெவ்வேறு ஊர்களில் இருக்கக்கூடிய அந்த வாசகர்கள் பேசக்கூடிய குரலாக ஒலிக்குது. அதில் அந்த வாசகர் சொல்கிறாரு, என் பேர் சுதுஸ், அதாவது நான் சுதுஸ், தாய்லாந்து நாட்டு தலைநகரான பாங்காங்கிலிருந்து இணைகிறேன். நான் பிறந்தது முதல் கண் பார்வை இல்லாதவன். இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள எவ்வளவு உடைந்து போயிருக்கிறேன் தெரியுமா? உங்களை என்னால் பார்க்கவே முடியாது. பெற்ற தாய் தந்தையை பார்க்க முடியவில்லை என்ற ஏக்கம், கண்ணீர் வராத அழுகை, ஆற்றுப்படுத்த முடியாத கவலைகள், இவற்றையெல்லாம் ஒரு நொடியில் மறக்கச் செய்து என்னை மாற்றியது ஒரு புத்தகம். மாற்றுத்திறனாளியான என்னை கைப்பிடித்து கூட்டிச் செல்ல உதவும் என் தம்பி எனக்கு கடவுள். அவன் எனக்கு ஒரு உதவியாளன் மட்டுமில்லை, உயிர் தந்தவன். அப்படி என்ன செய்தான் என்றுதானே கேட்கிறீர்கள்? அவன் எனக்கு ஒரு புத்தகத்தை அன்பளிப்பாக தந்தான். அதுதான் உயிர் தரும் மரம், கிவிங் ட்ரீ. தினமும் காலை மறக்காமல் அந்த கதையை எனக்காக அவன் வாசித்து காட்டி உயிர்ப்பித்து கொண்டிருக்கின்றான். நான் மாற்றுத்திறனாளியாக உணரவில்லை. சேவை உள்ளத்தோடு பிறருக்கு உதவுவதையே கொள்கையாக கொண்டிருக்கும் அன்பான மனிதர்களை பார்ப்பதற்கு அந்த மரம் எனக்கு ஒற்றைக்கண் தந்திருக்கிறது தெரியுமா என்று சிலாகித்தார் அந்த வாசகர். ஒரு ஒரு அக்கான் இதை கேட்டவுடனே அவனுக்கு ஒரு மாதிரி அழுக வந்துருச்சு. அப்பா வந்து சட்டத்துக்கு புறம்பா செம்மரங்களை அடுத்து வந்து இந்த கடத்தல் காட்டை விற்கிறாரே, இந்த உண்மை வந்து அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது. ஆனால் கொஞ்ச நேரத்தில் அந்த சரக்கு லாரி வரும். அப்பா அறுத்து வச்ச அந்த மரங்கள் எல்லாம் வந்து ஒரு பாரந்தூக்கியால் தூக்கி அவங்க வந்து அள்ளிட்டு போயிடுவாங்க. இது வந்து தொடர்ச்சியாக நடக்குது. ஆனால் வந்து இது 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 நடக்கிறத பார்த்து பார்த்து அக்கானுக்கு வந்து பழகி போச்சு. அது ஒரு பெரிய விஷயமாக தெரியலை. ஆனால் இருந்தாலும் அவனுக்குள்ளே ஒரு ஒரு விதமான வெறுப்பு, ஒரு நெருப்பு கனல் வந்து அவனுக்குள்ளே எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. என்னடா இப்படி நடக்குதே, மரத்தை இப்படி வெட்டுறாங்களே, கடத்துறாங்களே அப்படிங்கிறது. திரும்ப கொஞ்ச நேரத்தில் என்னென்னா அந்த வானொலி பெட்டியிலேருந்து இன்னொரு வாசகர் குரல் கேட்குது. பிலிப்பைன்ஸ் நாட்டிலிருந்து வின்டலசன் அல்கராசை அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அறிமுகப்படுத்தி அவர் பேசுகிறார். எனக்கு ஒரு வயதாக இருந்தபோது என் அம்மா இந்த புத்தகத்தை எனக்கு வாங்கி தந்தார். எனக்கு மகன் பிறந்தவுடன் அதே புத்தகத்தை அவனுக்கு வாங்கி தந்தார். வாழ்க்கை முழுவதும் அந்த புத்தகத்தோடு உடன் இருந்தார். அந்த புத்தகம் அவருடன் இருந்தது. அந்த புத்தகத்தின் பல பிரதிகள் எங்கள் வீட்டில் மூலை முடுக்கெல்லாம் கொட்டி கிடக்கின்றன. அம்மாவுக்கு அந்த புத்தகம்தான் உயிர், அவரின் சொத்து. தோட்டத்தில் பூக்கள் பறிக்கும்போது கூட புத்தகத்தை அவர் கையில் வைத்திருப்பார். கதை வாசிப்பார். கதைகள் கேட்கும் பூக்கள் சிரிக்கும். நான் அதை பலமுறை பார்த்திருக்கிறேன். ஒரு நாள் அம்மா இறந்து போனார். மரப்பெட்டியில் படுத்திருந்த அம்மாவின் கையில் உயிர் தரும் மரம் புத்தகத்தை வைத்து அடக்கம் செய்தோம். அவரை புதைத்த இடத்திற்கு அருகில் ஒரு செடியை நட்டு வைத்தோம். இன்று அது மரமாக வளர்ந்திருக்கிறது. இப்போதும் என் அம்மா ஒரு மரமாக என்னுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த மரம் எனக்கு உயிர் தரும் மரம் என்றார். இப்படி பலர் வந்து தன்னுடைய உருக்கமான இந்த பதிவுகளை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியை தொகுத்தளிக்கக்கூடிய அந்த பெண் வந்து பேசுகிறாங்க. புத்தகங்கள் வாய் திறந்து பேசுவதில்லை தான், ஆனாலும் நம் கண்கள் வழியே நுழைந்து இதயத்தை மட்டும் உறவாடி விட்டு வருவது தெரிகிறதா? இந்த கதையில் ஒரு மரம் தன் சின்னஞ்சிறு நண்பனுக்கு இலை, பழம், விறகு, நிழல் என ஒவ்வொன்றாக கொடுத்து கொண்டே இருக்கிறது. பாருங்களேன், அந்த பையன்தான் எவ்வளவு சுயநலக்காரன். முதுமை அடைந்த பிறகும் கூட மரத்திற்கு திருப்பித் தர அவனிடம் எதுவுமே இல்லை, மனம் கூட. பல ஆண்டுகள் உயிர் நண்பனாக பழகிய மரம் கடைசி வரையிலும் எதையாவது கொடுத்து கொண்டே இருந்தது. முழுவதுமாக வெட்டிய பிறகும் கூட வயதான நண்பனை அரவணைத்து அடிமரத்தில் உட்கார வைத்து கொஞ்சிய மரத்துக்கு கைமாறாக அவர் என்ன செய்தார்? அவர் செய்திருக்க வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இதுநாள் வரை மரத்திலிருந்து பறித்து சாப்பிட்ட ஆப்பிள் விதைகளை காடு முழுவதும் விதைத்திருக்கலாம். தன் அருகில் துளிர்க்கும் செடிகளை பார்த்து அடிமரம் சந்தோஷப்பட்டிருக்காதா? வாழ்நாள் முழுவதும் அவரை வாழ்த்தி இருக்குமே. சுயநலக்காரனாக மாறிய மனிதன் கருணை, உதவி என்ற நற்குணங்களை மறந்தே போனான். உலக அழிவுக்கு காரணமாகி போனான் என்றார் அந்த பெண் தொகுப்பாளினி. அப்படியே அவரை தொடர்ந்து இன்னொரு வாசகர் பேசுகிறாங்க. பரப் காதிர் டிடோநாடி அப்படிங்கிற ஒரு வாசகர். பாட்டி, அம்மா, நான், என் மகள் என 4 தலைமுறைகளுக்கு பிடித்தமான ஒரே புத்தகம் அது. அந்த புத்தகத்துக்கு இப்போது 55 வயதுக்கு மேலாகிறது. ஆனால் அதில் உள்ள கதைக்கு மட்டும் என்றுமே வயதாவதில்லை. தவழும் வயது பிள்ளைகளுடன் இந்த புத்தகம் தவழ்கிறது. முதியவர்களுக்கு ஆறுதலாகவும் ஆசுவாசம் தருவதாகவும் இருக்கிறது. இறுக்கமான மனநிலையில் உள்ளவர்களை மீட்டெடுத்து நம்பிக்கை வழிகாட்டும் ஒரு மந்திரச்சாவியை அந்த புத்தகம் தருகிறது அப்படின்னு சொல்கிறார். இது வரைக்கும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தாக்கான் சீக்கிரமே அந்த உயிர் தரும் மர புத்தகத்தை வந்து வாசிக்க ஆசைப்பட்டு ஒரு வானொலிகிட்ட போய் பேசுகிறான். அந்த அந்த மலை கிராமத்தில் யார்கிட்ட சொல்லி அந்த புத்தகத்தை வாங்குறது? வானொலி பெட்டிகிட்ட போய் சொல்கிறான், உங்களில் யாராவது ஒருத்தர் எங்கள் ஊர் பள்ளிக்கூடத்துக்கு அந்த புத்தகத்தை அனுப்பி வைக்க முடியுமா என்று கத்துறான். ஆனால் வானொலி பெட்டியிலேருந்து பதிலே இல்லை. ரொம்ப நேரம் கழிச்சு தான் அவனுக்கே தெரியுது, வானொலி பெட்டி எப்படி பேசும் அப்படின்னு. அந்த உண்மை அவனுக்கு கொஞ்சம் தாமதமாக தான் புரியுது. அடுத்து ஒரு வாசகர் வந்து மற்றொரு குரலில் பேசுகிறார், கிறிஸ்டி ரயன். அவர் வந்து கலிபோர்னியாவிலேருந்து பேசுகிறாரு. என் அப்பா ஒரு கிறிஸ்தவ கோயிலில் போதகராக இருக்கிறார். கோயிலுக்கு சொந்தமாக ஒரு மருத்துவமனை இருக்கிறது. தினமும் அங்கே பிரார்த்தனை கூட்டங்கள் நடப்பதுண்டு. என் அப்பா நோயாளிகளுக்கு உயிர் தரும் மரம் கதையை சொல்வார். நானும் அப்பாவின் எல்லா நிகழ்வுகளிலும் கலந்து கொள்கிறேன். தினந்தோறும் சுமார் 22 பேரிடமாக அந்த கதையை சொல்கிறேன். அந்த கதை ஆப்பிளை விட பல மடங்கு அதிகமான சுவையை வாழ்வில் பரிசளித்திருக்கிறது. இன்னும் என் பழைய தொப்பிக்கு அடியில் ஒரு தங்க இலையைப் போல அதை பாதுகாத்து வைத்திருக்கிறேன். இந்த வாழ்வின் ஆதார மகிழ்ச்சி உயிர் தரும் மரம். ஆமாம், அந்த புத்தகம் இன்னும் பலகாலம் வாசிப்பின் சுவையை விதைத்து கொண்டே இருக்கும் அப்படின்னு இன்னொருத்தர் சொல்கிறார்.
உடனே அவருக்கு ஒரே அக்கானுக்கு ஒரே இஷ்டம், நேராக மலைச்சரிவில் உருண்டு ஓடக்கூடிய முட்டைக்கோசு போல் பாய்ந்து ஓட போன்றுன்னு அவனுக்கு ஆசை அப்படின்னு எழுதுறாரு கொமாகோஇளங்கோ. லிமின் கியே அப்படிங்கிற அவருடைய ஆசிரியரை சந்தித்து இந்த புத்தகத்தை வாங்கி தர சொல்லி வேண்டணும்னு அவன் விரும்புகிறான். அப்போ ஒரு கட்டத்தில் ஒரு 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 உண்மையை அதோட சேர்த்து சொல்கிறார். இந்த மரத்தில் இருந்து உதிர்த்த அந்த மஞ்சள் இலைகள் வெயிலில் கருகி போய் மக்கி மரத்துக்கு உரமாகும். அந்த உரத்திலிருந்து தான் மரம் செழித்து வளர்கிறதுக்கு அந்த உரம் தான் காரணமாக இருக்கும் அப்படிங்கிறதே சுமா அப்படிங்கிற அவருடைய மாமா சொல்லி தான் அக்கானுக்கு வந்து தெரியும். அப்படி சொல்லிகிட்டே இருக்கும்போது ஒரு இரைச்சலோடு அந்த செம்மரம் ஏற்றுறதுக்காக அந்த வாகனம் வந்துகிட்டு இருக்கு. அந்த வாகனத்துடைய புகை வந்து நெடி வந்து அந்த காடு முழுக்க பரவுது, பசுமையான காடு முழுக்க. அவனுடைய மூஞ்சில் அடிக்குது. ஒரு மாதிரி யோசிக்கிறான். அப்பா தூரத்தில் அந்த வாகனம் ஓட்டுற அந்த அவருடைய ஓட்டுநரோட பேசிகிட்டு இருக்கிறார். ஒவ்வொரு மரமாக அறுத்து போட்ட மரத்தை ஏற்றுறாங்க. அக்கானுக்கு கொஞ்சம் பதட்டமாயிடுது. அவனுடைய அப்படியே கண்கள் வந்து அப்படியே கண்ணீர் வடியுது, அவனுக்கு அப்படியே குளமாயிடுதுன்னு எழுதுறாரு. மனசு உடஞ்சி போயிருச்சு. ஆனால் ஒருத்தர் கூட இவனை சமாதானப்படுத்துறதுக்கு முன் வரல. ஒரு மாதிரி துக்கம் தொண்டை அடைக்குது. அதை அழகாக அந்த கொமாகோஇளங்கோ எழுந்து எழுதுறார். ஒரு மரத்தின் வலியை அவர்கள் அறிந்திருக்கவில்லை, சிறுவர் கனவுலகை புரிந்து கொண்டிருக்கவில்லை, கண்ணீர் சிந்தியது இல்லை, அவர்களின் ரத்தம் சிவப்பு இல்லை, அவர்களின் இதயம் மரம் அறுக்கும் இயந்திரத்தைப் போல மிகவும் கோரமானது என்று உணர்ந்த அக்கான் மரத்தூள் சேகரித்த சாக்கு மூட்டையில் சாய்ந்து அழுதான். உடனே மரத்தை ஏற்றிக்கிட்டு இருக்க அந்த சரக்கு வாகனம் வந்து கிளம்ப போது இவன் இது கதவெல்லாம் அடைச்சிட்றாங்க, அந்த மரத்தெல்லாம் வந்து ஏற்றுட்டாங்க. வானொலி பெட்டியை அப்பா எடுத்துடுறாரு. எடுத்த பின்னாடி என்ன, அவர் வேகமாக ஓடுறான். என்ன அப்படின்னா, ஒரு செம்மரத்து மேலே ஏறி அதிலிருந்து ஒரு மரப்பிசுனை வந்து எடுத்துகிட்டு வந்து அதை பிச்சு எடுத்துகிட்டு வந்து அந்த அப்போ தான் வந்து கடக்க போகிற அந்த சரக்கு வாகனத்தில் ஏறி அதனுடைய அந்த லாரியில் வந்து அந்த வாகனத்துடைய முகப்பில் தொட்டு உயிர் தரம் மரம், கிவிங் ட்ரீ அப்படிங்கிற ஒரு குண்டு எழுத்துனால அந்த முகப்பில் வந்து எழுதுகிறான். எழுதிட்டு ஒரு ஆழமான பெருமூச்சு விடுறான். அமைதியாயிட்டான். தனக்கு வந்த அழுகையை வந்து அடக்கிக்கிட்டான். மறுபடியும் அவன் பார்க்குற வேலையை வந்து பார்க்க கிளம்பிட்டான். அந்த மரத்தூள் சேகரிக்கிற வேலையை. அது கடைசி முடிக்கும்போது எழுதுகிறார், அவனது உள்ளங்கைகளில் வாசிக்காத புத்தகத்தின் வாசனை வீசியது. ஏன்னா அந்த புத்தகத்தை கேட்டு கேட்டு விஷயம். ரெண்டாவது என்னென்னா, அந்த இயற்கை மீது அவனுக்கு இருந்த அலாதியான ஒரு பிரியம். இது வந்து இந்த உயிர் தரும் மரம், த கிவிங் ட்ரீ அப்படிங்கிற இந்த புத்தகத்தை வந்து எழுதினவர் அமெரிக்க நாட்டை சேர்ந்த செல்டன் ஆலன் செல் சில்வஸ்டின். 1930ஆம் ஆண்டில் அவர் பிறந்திருக்கிறாரு. கவிஞராக, பாடலாசிரியராக, ஓவியராக, திரைக்கதை ஆசிரியராக, சிறுவர் கதை எழுத்தாளராக பல துறைகளில் பணியாற்றுகிறார். அவருடைய இந்த சிறுவர் கதையான உயிர் தரும் மரம் 1964 வந்து வெளிவந்திருக்கு அந்த புத்தகம்.
பல மொழிகளில் வந்து அந்த புத்தகம் மொழிபெயர்க்கப்பட்டதாக எழுதுகிறாங்க. இதன் மூலமாக, இந்த நூல் மூலமாக அவருக்கு பல விருதுகள் கிடைச்சிருக்கு. 1 கோடி புத்தக பிரதிகள் வந்து இந்த உயிர் தரும் மரம் விற்பனையானதை சொல்கிறாங்க. 2010 அந்த நூல் வந்து குறும்படமாகவும் எடுக்கப்பட்டது அப்படின்னு அவர் இந்த நூலுடைய பின் பக்கத்தில் கொடுக்குறாரு. இந்த கதை வந்து ஒரு 16 பக்கம்தான். இதுக்கு பின்னாடி அந்த உயிர் தரும் மரம்ங்கிறது நம்ம ஒரு வெவ்வேறு குறியீட்டு தன்மையோடு நம்ம பார்க்கலாம். குறியீட்டு தன்மை என்னென்னா, இது எளிமையான ஒரு படைப்பு தான். இந்த மரங்கள் வந்து எப்படியான ஒரு மனநிலையை உருவாக்குது, இதுக்கு பின்னாடி இந்த கதைகளுக்கு பின்னாடி கூடிய மரங்கள் மீதான நம்முடைய ஈர்ப்பு, ஒரு அலாதியான பிரியம், இதுக்கு வந்து அந்த உயிர் தரும் மரத்தை கூட நம்ம வந்து பொருத்தி பார்க்கக்கூடியதாக இருக்கும். குழந்தைகளுக்கு இயற்கை சார்ந்த ஒரு விதமான ஆசையை, விருப்பத்தை, மரம் மீதான ஒரு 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 பேர் ஆர்வத்தை நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இப்படியான இந்த சின்ன சின்ன குறு நாவல்கள் தான் வந்து நம்மளை சிந்திக்க வைக்குது. குறிப்பாக என்னென்னா, இப்போ அக்கான் வந்து இந்த காதில் வாசகர் சொல்கிறத கேட்டு கேட்டு அந்த புத்தகத்தை வாசிக்கன்னு நினைக்கிறது. அதனால தான் ஒரு இடத்துல ஆபிரகாம் லிங்கன் சொல்லுவார், அது புகழ்பெற்ற ஒரு கடிதம், நம்ம ஏற்கனவே அந்த கடிதத்தை பற்றி பேசியிருக்கிறோம். நீங்கள் வந்து பாடம் நடத்துகிறத விட புத்தகம் படிக்கிறதுக்கான ரசனையை, ஆர்வத்தை தூண்டி விட்டாவே ஒரு ஆசிரியருடைய மிகப்பெரிய வேலைன்னு நினைக்கிறோம் நாம். அதை அவர் சொல்லுவார், அந்த கடிதத்தில் எழுதுவார், நீங்கள் இன்னுமே செய்ய வேணாம், புத்தகம் படிக்கிற ஆசையை ரசனையை மாணவர்கள்ட்ட குழந்தைகள்கிட்ட உருவாக்கி விடுங்க, தானே அவங்க வந்து படிச்சுக்குவாங்க. நீங்கள் வந்து அவங்களுடைய ரசனை வந்து மாறி மாறி ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு அவங்க வந்து சேருவாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். மறக்காதீங்க, ஓங்கில் கூட்டம் பாரதி புத்தகாலயம் சேர்ந்து இந்த புத்தகம் வெளியிட்டிருக்காங்க. வாசிக்காத புத்தகத்தின் வாசனை, கொமாகோஇளங்கோ. ஒரு சின்ன குட்டி நூல் தான், 25 ரூபா விலை தான். வாங்கி படிங்க. இந்த கதையை வந்து இன்னும் வெவ்வேறு தலான புரிதலையும் நமக்குள்ள வந்து கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். குறிப்பாக இயற்கை பற்றியான ஒரு அலாதியான பிரியத்தை, வாசிப்பு பற்றியான கதைகள் பற்றியான ஒரு அலாதி பிரியத்தை, நூல் பற்றியான ஒரு ரசனையை வந்து இந்த நூல் வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன். வாசிங்க, ஒரு நல்ல அனுபவத்தை பெறுங்க. உங்கள் வீட்லேயும் ஒரு அழகான நூலகம், உங்கள் பிள்ளைகள்கிட்ட வந்து நிறைய குழந்தைகள் புத்தகத்தை வாங்கி கொடுங்க அப்படின்னு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு உரையாடலில் உங்களை சந்திக்கிறேன்.